வணக்கம். நம்ம Palani Sam's Physio and Rehab clinic மற்றும் லைஃப் கேர் பயோலேப் இணைந்து ஒரு மாபெரும் ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப் நடத்த போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இது என்னைக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 7லேருந்து செப்டம்பர் 14 வரைக்கும். இந்த ஃப்ரீ கேம்பில் கலந்துக்கிறவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம்.
மாஸ்டர் ஹெல்த் செக்கப் நீங்கள் பண்ணிக்கலாம். அது போக உங்களுக்கு வந்து அனைத்து விதமான இரத்த பரிசோதனைகளுக்கும் 50% தள்ளுபடி இருக்குங்க. இந்த முகாமில் கலந்துக்கிறவங்களுக்கு டாக்டர் ஜான் பீட்டர் தலைமையில் ECG echo டெஸ்ட்டுகளும் எடுக்கப்படும். அனைத்து விதமான முழு உடல் பரிசோதனைகளும் வர்ற ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 50% தள்ளுபடியில் முற்றிலும் தானியங்கி முறையிலும் மிகச்சிறந்த லேப் டெக்னீசியன்ஸை வச்சும் இந்த பரிசோதனைகளை செய்ய போகிறாங்க. இந்த இலவச பரிசோதனை முகாமில் கலந்துக்க விரும்பும் நபர்கள் ஸ்கிரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிருங்க.
இந்த ஃப்ரீ மெடிக்கல் கேம்பில் கலந்துக்கிறவங்களுக்கு இவ்வளோ அருமையான பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால் பழனி மற்றும் சுற்று வட்டார மக்கள் தவறாமல் இதில் கலந்துக்கிட்டு பயன்பெறுமாறு நம்ம பழனி பேஜ் சார்பாக நானும் கேட்டுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.